Devanga Devanga Jai Dev.
வழங்கும் விழா நடைபெற்று வருகிறது. இந்த கூட்டத்தில் கலந்து கொள்ள வந்திருக்கும் தேவாங்க முன்னேற்ற அமைப்பின் மாநில தலைவர் திரு விஜயகுமார் அவர்களே மற்றும் நமது தேவாங்க முன்னேற்ற அமைப்பின் கௌரவ தலைவர் ராம ராமச்சந்திரன் அவர்களே, இந்த இந்த பகுதியில் காடபாளையம் திருக்கோவில் நிர்வாகிகளான முத்துக்குமார் அவர்களே, சுந்தரராஜ் அவர்களே, தங்கவேல் அவர்களே, சுந்தரமூர்த்தி அவர்களே, வெங்கடாச்சலம் அவர்களே மற்றும் தேவாங்க முன்னேற்ற அமைப்பின் திருப்பூர் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் யுவராஜ் அவர்களே, சூலூர் தாலுகா தேவாங்க முன்னேற்ற அமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் திரு விளம்பரம் ராமசாமி அவர்களே மற்றும் ஜெயராமன் அவர்களே மற்றும் இங்கு கூடியிருக்கக்கூடிய பெரியவர்களே, தாய்மார்களே, என் உயிருக்கு மேலான சகோதர சகோதரிகளே, அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கம். எங்களுக்கு பெரிதாக மேடை பேச்சுகளில் வல்லவர்கள் அல்ல, இருந்தாலும் நாம் சார்ந்த சமுதாயத்திற்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தில் கடந்த முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக தேடிய போது எனக்கு கிடைத்த மாணிக்கம் தான் தலைவர் விஜயகுமார் அவர்கள். முதன் முதலில் சந்தித்த போதிலிருந்தே இவரும் இவருடைய நண்பரும் என்னுடைய அலுவலகத்துக்கு வருவார்கள். அப்போது நாம் சமுதாயத்துக்கு நம் இந்த சமுதாயத்திலே பிறந்தோம், இந்த சமுதாயத்திற்கு என்ன செய்தோம் என்பதை கேட்டுப்பார்கள். நாம நம்ம பிறந்த சமுதாயத்திற்கு ஏதாவது செய்திருந்தால் நாம் பிறப்பிற்கு ஒரு அர்த்தம் உண்டு என்று அவரை கேட்டபோது அவர் சொன்னார், உண்மைதான் அதற்கான வழிமுறைகளை இன்றிருந்தே நான் ஆரம்பிக்கிறேன் என்று. இன்று வரை பல பகுதிகளில், பல கோயில்களில் பல நிர்வாகிகளை சந்தித்து சீரிய முயற்சியின் காரணமாக அரும்பாடுபட்டு சில சேவைகளை நம்ம சமுதாய மக்களுக்காக செய்து வந்து கொண்டிருக்கிறார். அந்த வகையிலே இன்னும் சொல்ல போனால் நம் திருப்பூர் பகுதி என்பது ஆரம்பத்தில் நம் சமுதாய மக்களின் ஆதிக்கத்தில் இருந்தது. குறிப்பாக சொல்ல போனால் பெரிய தொழிலதிபர்களாக யார் இருந்தார்கள் என்றால் நம்மை சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் தான். அதே போல திருப்பூர் டவுனால் எடுத்துக்கோங்க, காலேஜ் எடுத்துக்க, சிக்கண்ணா கல்லூரி எடுத்துக்க, எல்லாமே வந்து நம்ம சமுதாயத்தை சார்ந்தவர்களால் கொடைவள்ளல்களாக இருந்தவர்கள். ஆனால் இடையில் ஏற்பட்ட சூது காரணமாக நம்மை சிலர் பிரித்து சூழ்ச்சி செய்து விட்டார்கள். அதனால் நம்முடைய நம்மிடையே ஒருங்கிணைப்பு என்பது தற்போது சரிவர இல்லாமல் இருக்கிறது. இது சம்பந்தமாக பல பேர் பல முறை முயற்சி செய்தும் ஒரு சிலர் தனது சுயநலத்திற்காக அதை பயன்படுத்தி விட்டார்கள் என்பது உங்களுக்கு தெரிந்த விஷயம்தான். இருந்தாலும் முழுவதுமாக நம்பிக்கையோடு நம்ம சமுதாயத்திற்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தில் அரசியல்வாதிகளால் நம்மளுடைய ஒற்றுமை சீர்குலைக்கப்பட்டுள்ளது. ஆகையால் நீங்க எல்லாமே சில சின்ன சின்ன கருத்து வேறுபாடு இருந்தால் கூட அதை மறந்து சமுதாயம் என்று வரும்பொழுது ஒருமித்த உணர்வோடு நீங்க நம்ம பகுதியில நம்ம ஆளுகளை நம்ம சமுதாயத்தை சேர்ந்தவர்களை வந்து ஒரு பொறுப்பாளர்களாக கொண்டு வரும் என்று உங்களோட தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். ஏனென்றால் அரசியல்வாதிகள் என்ன செய்வாங்கன்னா, நாலு கட்சிகள் நாலு கட்சியில் கொடுத்துருவாங்க, ஓட்டை ஸ்பிளிட் பண்ணிடுவாங்க. என்ன போது நான் ஒரு குழுவா இருந்தால் எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் அந்த நம்மளால் சாதிக்க முடியும். அதனால நம்ம ஒரு குழுவா ஒரே ஒற்றுமையோடு இருந்தோம்னா நம்ம ஒரு நம்ம பகுதியில நம்ம ஒரு கவுன்சிலர் ஆகட்டும், வேற எம்எல்ஏ ஆகட்டும், எம்பி ஆகட்டும் தேர்ந்தெடுக்கலாம். தலைவர் சொன்ன மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வெள்ளச்சாமி அண்ணனை தவிர வேற யாரும் சொல்லிக்கிற மாதிரி அரசு அரசியல்ல வந்து பேர் எடுக்கல. அதனால நம்ம ஒருங்கிணைப்பு இருந்தா மட்டும்தான் அந்த மாதிரியான பழைய காலத்தை மறுபடியும் கொண்டு வர முடியும். இனி அதனால ஏதோ ஒரு வகையில நீங்க எங்க இந்த விஜயகுமாரோட தேவாங்க முன்னேற்ற அமைப்புல உறுப்பினர் ஆகுங்க, எங்களோட தொடர்பு இருங்க, உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும், உங்களுக்கு என்ன மனசுல தோணுதோ அது சம்பந்தமா கருத்துல பகிர்ந்துக்குங்க. அது நியாயமா இருக்கும் பட்சத்துல எங்களால் எந்த அளவுக்கு ஒத்தாசை செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு ஒத்தாசை பண்ற நாங்க எப்பவுமே தயாரா தான் இருக்கோம். அது போக இந்த வழக்குகளை பாத்தீங்கன்னா நிறைய பேர் வேற எங்கேயோ போய் உண்மையா சரியான விவரங்கள் தெரியாம வந்து ஏமாந்து போறவங்க நிறைய இருக்காங்க. அதனால நான் என்ன சொல்றேன், நீங்க யார் வேணாலும் வச்சுக்க, உங்க விருப்பத்துக்கு யார் வேணாலும் வச்சுக்க, அதுல நான் எந்த தடையும் செய்யல. உங்களுக்கு ஏதாவது சட்டத்திலேயே ஏதோ ஒரு பிரச்சனையிலையோ ஒரு சந்தேகங்கள் வரும் பட்சத்துல நீங்க எப்ப வேணாலும் என்னோட போன் நம்பர் பொறுப்பாளர்கிட்ட கொடுத்துட்டு போறேங்க, எப்ப வேணாலும் நீங்க என்னை கூப்பிட்டு ஆலோசனை கேட்டுங்க, இல்லைன்னா ஆபீஸ் கூட நேரடியாக வந்து கேட்டுக்கங்க. இன்னொரு சொல்ல போனா உங்களுக்கு இங்க ஏதாவது ஒரு முறையா ஒரு ஆலோசனை தேவைப்படுது அப்படின்னா நீங்க ஏதாவது முன்கூட்டியே சொன்னீங்கன்னா கூட நான் அதுக்காக வந்து ஒரு நாள் உட்கார்ந்து ஆலோசனை சொல்றது தயாரா இருக்கிறேன். அதனால நாம வந்து ஒவ்வொருத்தரும் வந்து ஒரு உறுதிமொழி என்ன எடுத்துக்கணும்னா, நம்ம சார்ந்த சமுதாயத்துக்கு நம்ம ஏதாவது செய்யணும், அது நேர்மையா செய்யணும், நல்ல வழியில செய்யணும். அதனால அந்த நம்பிக்கையோடு நீங்க வருங்காலத்துல குழந்தைகளை மனசுல வச்சுக்கிட்டு நல்லா படிச்சு ஒரு நல்ல பொறுப்புல அந்தஸ்துல வந்து நம்ம சமுதாயத்துக்கு ஏதோ ஒரு வகையில சேவை செய்யணும்னு சொல்லிக்கிட்டு அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.
அடுத்ததாக சோகனூர் ஊர் செட்டிமை விளம்பரம் பி வி ராமசாமி அவர்கள் பேசுவார்.
இந்த நல்ல நாளிலே கர்நாடகா மாநிலம் பால் எம்எஸ்ஆர் மற்றும் தேவாங்க முன்னேற்ற அமைப்பின் சார்பிலே பள்ளி மாணவ தேவாங்க சமூகத்தைச் சேர்ந்த பள்ளி மாணவ மாணவிகளுக்கு பேக் வழங்கும் விழாவுக்கு கலந்து கொள்வதற்கு எனக்கு வாய்ப்பளித்த காடபாளையம் அருள்மிகு ராமலிங்க சௌடேஸ்வரி அம்மனுக்கும் இந்த ஊர் கோவில் கமிட்டியாளர்களுக்கும் பொதுமக்களுக்கும் தாய்மார்களுக்கும் மாணவ மாணவிகளுக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இவர் இந்த மாதிரி ஏன் அலையிறாருன்னா, நம்ம காலமாக நான் பார்த்துட்டு இருக்கிறேன். முதல்லயே கேள்விப்பட்டிருக்கேன் நம்ம விஜயகுமார் அவர்களை. ஏதோ நம்ம சமுதாயத்துக்கு ஏதோ செய்யறாரு, செய்யறதுக்கே நினைக்கிறாரு. ஆனா நம்ம சமுதாயத்தில் அவருக்கு யாரும் போய் கேட்க மாட்டேங்கிறாங்க. நம்ம வேலை உண்டு, நம்ம நெசவு உண்டு, தறி உண்டு, ஓட்ட போயிடலாம். ஏதாவது பிரச்சனையா மட்டுமே நாம அப்ப என்ன பண்றதுன்ட்டு நம்ம யோசனை பண்றோம். ஆனா இப்ப இவங்க வந்து இப்ப நம்ம ஒரு ஒரு வருஷம் இருக்குங்க, பெருமாளூர்ல இந்த பஸ் பள்ளிபுரம் கோயில்ல எடுத்த சவுண்டம்மன் கோயில எடுத்தாகணும்னு நிக்கிறாங்க. கலெக்டர்ல இருந்து வந்து நிக்கிறாங்க. ஆனா இவர் போய் நின்று பொழுதுக்கு இருந்து ரகலை பண்ணி கடைசியில் எடுக்கிற நாள் கூட அன்னைக்கு எடுத்தா எடுக்கல, என்னைய எடுக்கிறீங்கன்னா என்னை கைது பண்ணுங்கிற மாதிரி ஊருக்கார வச்சுட்டு அந்த அளவுக்கு பாடுபட்டு இருக்காரு. அதனால நீங்க யாராவது நம்ம ஆளுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கு, இல்லாம போகாது. ஏதோ ஒரு சமுதாயம் வேற சமுதாயத்தினாலேயோ ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு, நீங்க எப்ப வேணாலும் இவர் வந்து கான்டாக்ட் பண்ணலாம். ஒரு வக்கீல் அங்கே இருக்காரு கண்ணன் சார், அவங்ககிட்ட நீங்க தகவல் கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு உங்களுக்காக வந்து பாடுபட காத்துட்டு இருக்காங்க. ஆகவே இந்த நான் சொல்ல போகிறது ஒன்றும் இல்லை, எல்லாத்தையுமே அண்ணனை வந்து தெளிவாக சொல்லிட்டாங்க. ஆகவே இந்த பேக் வாங்கும் நிகழ்ச்சியில் வாங்கும் மாணவர்கள் சிறப்பான முறையிலே நன்றாக கல்வி கற்று ஒரு IT company, இதோ அண்ணனை போல ஒரு வக்கீலாகவோ ஒரு பெரிய உயர் பதவியிலேயோ ஒரு அரசு பதவியிலேயோ நீங்கள் சேர்ந்து அந்த அருள்மிகு ராமலிங்க சௌடேஸ்வரி அம்மன் அருளோடு நீங்கள் அனைவரும் நலமாக இருக்க வேண்டும் என அம்மனை நானும் வணங்கி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ಸರಿ, ನಮ್ಮ ದೊಡ್ಡ ಯಾರು ಮಾತಾಡಕ್ ಬಿಟ್ಪಟ್ರೆ ಬರಲ್ಲ ಮಾತಾಡೋದು. ನಿಮ್ ಕರ್ತಿರೋ வேண்டாம், யார் ಬೇಕಾ ಬರೋದು. ಮಗಳಿಂದ ಯಾರು ಬರೋದು ಬಂದ ಬಂದ ಏನ್ ಖರ್ಚು ಹೇಳ್ದ, ಇದು ಹೇಳ್ಬೇಕು ಹೇಳ್ದ.
ನಮ್ಮ ஊர் பொதுமக்கள் சார்பாங்க, பள்ளி மாணவ மாணவியர் சார்பாங்க, ಇಲ್ಲಿ ಬಂದಿರೋ தலைவர்கள் எல்லாரையுமே ನಮಸ್ಕಾರ ಮಾಡಿದ್ರಿಂದ ಅವ್ರು ಬಂದು ನಮ್ಗೆ ಒಳ್ಳೇದು ಮಾಡ್ಬೇಕಂದು ಈಗ ಬ್ಯಾಗ್ ಕೊಡ್ತಾರೆ. ಅವ್ರು ಚಿಕ್ಕ ಉದವಿ ಎಲ್ಲರಿಗೂ ಮಾಡ್ತಾರೆ. ಇದೇ ನಾಳೆ ಬಂದು ದೊಡ್ಡ ಲೆವೆಲ್ ಬರ್ಬೇಕು. ಈ ಮೈಕ್ಲೆಲ್ಲ ಬಂದು ನಮಗೆ ಕಲಿಕಿತ್ತ ಮುಖ್ಯ. ಈ ವಯಸ್ಸಲ್ಲಿ ಕಲಿಕೆ ಸೆನ್ನಿ ಕಲ್ತಿರ್ತ ನಮ್ಮ ಎದುರ್ಗಾಲ ಬಂದು ಸೆನ್ನಿ ಇರಾದು. ಅದಂದ್ರೆ ಎಲ್ಲಾರು ಸೆನ್ನಿ ಕಲ್ತು ಸೆನ್ನಿ ಮುನ್ನೇರ್ಬೇಕು. கண்டிப்பாக எல்லாருமே கவர்மெண்ட் ಕೆಲಸ செய்யக்கா எல்லாருக்கும் முயற்சி ಮಾಡಬೇಕು. ಅದಕ್ಕೆ ಈಗಿದ್ದು ಎಲ್ಲಾರುமே ಸೆನ್ನಿ ಕಲಿಬೇಕು. ನಿಮ್ಮ நோக்கம் வந்து ஒன்லி கலிக்க மட்டும்தான். ಆಟ ಆಡೋದು ಅದೇ ಕಲಿಕೆನ ಸೆನ್ನಿ ಕಲ್ತಿರಿಂದ್ರೆ ಎதிರ್காಲದಲ್ಲಿ ನಿಮ್ಮ வாழ்க்கை ಬಂದು ಸೆನ್ನಿ ಇರಾದು. ನಮ್ಮ ಕೈ ಬಂದು ಏನೇ ಕಲ್ವಿ ಇದ್ರೆ ನಮ್ಮ ಸೊತ್ತನ್ನು ಬಂದು ಯಾರ ಬೇಕಾದ್ರೆ ತಿರುಡಲ ಒಂದು. ಆದ್ರೆ ನಮ್ಮ ಕಲ್ವಿನ ಅದನ್ನ ಒಂದು ಸೊತ್ತು ತಾ ಅದನ್ನ ಬಂದು ಯಾರಾದ್ರೂ ತಿರುಡಾಕ್ ಮುಗಲಾರ್ದು. ಅದಂದ್ರೆ ನಮ್ಮ ಕಲ್ವಿ ಎಲ್ಲಿದೆ, ನಾವ್ ಎಲ್ಲಿ ಏ ಊರಿಗೆ ಹೋದ್ರೆ ನಮಗೆ ಕೈ ಕೊಡೋದು. ಅದಂದ್ರೆ ಎಲ್ಲಾರು ಸೆನ್ನಿ ಕಲಬೇಕಂತ ಕೇಳಿ ಸರ್. அவ்வளவுதான். நன்றி எல்லாரும்.
ನಾನು ಮಾತಾಡೋದು ಬಿಟ್ಬಿಟ್ಟು ಬಂದ ಯಾರಾಗಿದ್ದು ಬಂದ ಅಲ್ಲ ಒಳಗೆ ಬಂದು ಒಳಗೆ ಬಂದು ಆಂಧ್ರ ಹೇಳ್ತಾರೆ ಕೇಳ್ಬೇಕಲ್ಲ. ನೀವು ಬಂದ ಮುಂದಕ್ಕ
வெளியே நிற்பவர்கள் உள்ளே வருமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா நம்ம குடி இல்லை, அது பயிலாக நிற்கிற பேரு. நீங்க யார்? இது கடைசி. இங்க இந்த பேக் வாங்குறதுக்கு எத்தனை பேர் வந்திருக்காங்க? பேக் தேவைப்படுறாங்களா? Up hand. Okay, good. சரி, இங்க இது வந்து மாணவர்களுக்கு ஒரு களம். ஓகே, இது நம்ம மேடை. நான் ನಿಮ್ಮ மேரி கூச்சப்பட்டான் தான் Sowdeswariamman அதனால சௌடேஸ்வரி நற்பணி மன்றத்துல நான் ஒரு கன்னி பேச்சு மேடை பேச்சாளரை ஸ்டார்ட் ಮಾಡಿ ಒಂದು கட்சி பிரமுகரா ಒಂದು மாவட்ட நிர்வாகி தலைமை தலைவராக இருக்காங்கிறத இது போன்ற கூச்சங்களை விடாகத்தை இந்த இடம். யாராவது பேசணும்னு ஆசைப்படுறவங்க வாங்க. மாணவர்கள் எது இல்லையா?
சாமி, இது வந்து நாளைக்கு கிடைக்காது. நீ கேட்டாலும் நாளைக்கு இந்த இந்த மாதிரி ஒரு சபை நாங்கெல்லாம் போயிடுவோம், நீங்களாம் பேசுறது கேட்க முடியாது. பெரியவங்க இருப்பாங்க, அதுவும் பேச விட மாட்டாங்க, பெரியவங்க மட்டும்தான் பேசுவாங்க. நீ கேட்டு போகணும், அதான் கட்டுப்பாடு. இன்னைக்கு நான் உங்களுக்கு சுதந்திரம் தர்றேன். ஏதாவது பேச விரும்புறீங்களா? இளைஞர்கள், இளைஞிகள் ஏதாவது இருக்கா? கடைசியில நாங்க வந்தோம், அவங்க மட்டும் மேடை பேசி பேசி போயிட்டாங்க, எங்களை எல்லாம் ஒரு மரியாதைக்கும் கூட கேட்கல அப்படின்னு சொல்லி நினைக்க கூடாது. யாரும் இல்லையா? ரெண்டு தடவை கேட்பேன், யாரும் இல்லையா? இன்னொரு முறை கேட்கிறேன், யாரும் இல்லையா? ஓகே. நாம தேவாங்க தெய்வ பிராமணரா நாம திருவோண நட்சத்திரம் நாம பூர்ணம் அடைகிறோம். எதுக்காக அதை மட்டும் நான் சொல்லலை, சொல்ல வந்த பாதியில பிரேக் ஆயிடுச்சு. நாம் devangar தான், செட்டியார் அல்ல. இன்னொரு அஞ்சு நிமிஷம் டைம் இருக்கும். நாம செட்டியாரே கிடையாதுமா, பெரியவங்களுக்கு சொல்லிடுறேன், நாம் செட்டியார் அல்ல. தேவர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சாதி எப்படியோ அதேதான் தேவாங்கரும் ஜாதி. நாம தேவாங்க செட்டியாருக்கு ஊர் மக்கள் வெளியே சொல்லி உங்களுக்கு சொல்லிக்கிறாங்க, நாம செட்டியார் கிடையாது. நாட்டுக்கோட்டை வாணிப செட்டியார், இருபத்தி நாலு மலை தெலுங்கு செட்டியார், இவங்களுக்கு மட்டும்தான் செட்டியார். நம்மளுக்கு செட்டிஹார், அந்த வார்த்தை உச்சரிப்புல பார்த்துங்க, செட்டிஹார்னு ஒருத்தர் இருக்காங்க. அது யார்? உங்களுடைய இந்த ஊருக்கு ஒரு குறுநில மன்னர்கள் செட்டியார், பெரியதனம், தர்மகர்த்தா, சேஷராஜ், இவங்க நாலு பேரும் ஒரு அரசாட்சி. இந்த அரசாட்சி ஏன் வந்ததுன்னா, பிரிட்டிஷ் மகாராணி விக்டோரியா அம்மாவே திகைத்து பார்த்தாங்க, என்னடா இந்த devangar மட்டும் சண்டை சச்சரவு பிரச்சனை, போலீஸ் கேஸ் எதுவுமே ஸ்டேஷனுக்கு வர மாட்டேங்குது, எந்த ரெக்கார்டும் வர மாட்டேங்குது, ஏன் அப்படின்னு பாக்குறப்போ நம்மளுக்கு ஒரு கட்டுப்பாடு, நாம் ஒரு கமிட்டிக்கு கீழே தான் செயல்படுறோம். அந்த கமிட்டி நம்மளை நெறிமுறைப்படுத்துது. அந்த கமிட்டிக்கு யார் அங்கீகாரம் கொடுக்குறாங்கன்னா சிம்மாசன பீடம், ஜெயத்குரு பீடம். நம்ம தயானந்தபுரி ஜெயத்குரு பீடங்கிறது வானம் பூமி உள்ளவரை அவருக்கு எல்லை கிடையாது. ஹம்பி ஹேமகூடா பீடாதிபதி ஸ்ரீ ஸ்ரீ தயானந்தபுரி மகா சுவாமிங்கிறது இந்த பிளக்ஸ்ல இவர். நம்ம தேவன மகரிஷி இப்ப படம் வந்துட்டோம், இது இவர் ஆச்சா. ஆனா இன்னும் மூணு குருமார் இருக்காங்க, சோனாச்சல பீடம், படவீடு பீடம், காசி பீடம் அப்படின்னு இருக்கு. இங்க சோனாச்சல பீடம், படவீடு பீடம்ங்கிறது ஒருத்தர் அருப்புக்கோட்டையில் இருக்காரு, ஒருத்தர் வந்து இங்க இருக்காரு அந்தியூர்ல. அவர் தெலுங்கு தேவாலயம். ஆக்சுவலா நம்ம தமிழ்நாட்டுக்கு அவர் தான். நம்ம வந்து கோட்டிலிங்க சுவாமிகள்ங்கிறது தான் அவர் சோனாச்சல பீடத்துடைய அவர் தெலுங்கு தேவாலயம். நமக்கு வந்து இவ ஜெயத்குரு இந்தியாவை தாண்டி கடல் கடந்து எங்கெல்லாம் நம்முடைய மக்கள் devangar மக்கள் இருக்காங்களோ அங்கெல்லாம் அவருடைய எல்லை, அவருக்கு எல்லை கிடையாது. இவர் வந்து பிரம்மச்சாரி பீடம், மற்றவங்க எல்லாம் கிரகஸ்த பீடம். கிரகஸ்தன்னு உங்களுக்கு புரியுதுங்களா? தம்பதிகளா இருக்கிறவங்க குருமார்கள். இவருக்கு மட்டும்தான் பிரம்மச்சாரிய பட்டம். இவர் பன்னெண்டு வயசுல திருச்சி சுவாமிகள் ஆசிரமத்துல உங்களை போட்டு சிறுவர்களா இருக்கிறப்போ இவரை திருச்சி சாமி ஆசிரமத்தில் அனுப்பிச்சு படிக்க வச்சு பதினெட்டு வயசுல பட்டம் கட்டினது. அது கர்நாடகாவில் நடந்தது. அந்த பட்டம் திரு இங்க திருப்பூர் sowdeswariamman கல்யாண மண்டபத்துல பெரியவங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும், அங்க நடந்தது. அங்க ஒரு பட்டம் நடந்தது, அந்த விழா இங்க நடந்தது. அவர் பிரம்மச்சாரியம், அவர் வா அவர் இந்த அளவுக்கு நம்முடைய புனிதம் இருக்குது. இதுல ஆஹ் முத்து சங்க மகரிஷிங்கிற குளத்துல இருந்து தான் நமக்கு குருமார்கள் நியமிக்கிறாங்க. இது உங்களுக்கு யாருக்கும் தெரியாது. பானாதானவர், பானாதரவர், பானாதவர் அப்படிங்கிற குளம், அந்த குளத்துல முத்துச்சங்க மகரிஷி, அந்த மகரிஷியில வந்த வம்சம்தான் இவங்க குருபீடமா இருக்கும்ட்டு அந்த வழித்தோன்றல் தான் நம்ம நம்பி பீடா இருக்குது. ஜெயக்குரு அவருடைய நேரடி கட்டுப்பாட்டுல இயங்கக்கூடியது நான், எங்க நிர்வாகிகள். அடிக்கடி நான் அவரோட தொடர்பு கொண்டு பேசக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு நாங்கள் வளர்ந்துக்கிறோம்னா, உங்களை போன்று நானும் ஒரு சாதாரண பழனியில நரிக்கல்பட்டியில நெசவாள குடும்பத்திலிருந்து வந்தவங்க தான். நான் பிறந்து வளர்ந்தது திருப்பூர் தான். நானும் ஒரு சாமானியன் தான். இன்னைக்கு பல கட்ட போராட்டங்களை சந்திச்சு பல மேடைகளை சந்திச்சு இன்னைக்கு உங்களுக்கு இது மாதிரி ஒரு கருத்துக்களை சொல்றேன்னா, நாங்கள் அந்த அளவுக்கு நாங்கள் நிறைய மேடைகளை கண்டு கருத்துக்களை கேட்டு உங்ககிட்ட சொல்ல வந்திருக்கிறோம். இப்போ நாம் ஏன் பிராமணர்களுக்கு முன்னாடி நாம் ஏன் போடுறோம்? அவங்க அவிட்ட நட்சத்திரத்துல பூணூல் போடுறாங்க. நாம திருவோண நட்சத்திரத்துல போறோம்னா நாம் இறைவனுக்கு ஆடை நீர் கொடுத்ததுனால் நம்மளுக்கு முதல் உரிமை கொடுத்துருக்காங்க. ஒரு ராஜா காலத்திலேயே ஒரு மே ஒரு பிரச்சனையாகி அந்த ராஜாவே வந்து பட்டயம் கொடுத்ததாக வரலாறு உண்டு. அது மிகப்பெரிய விவாதம் நடந்து அங்க ஒரு devangar நம்மால் வந்து விவாதம் கொடுத்து நான் இறைவனுக்கு மேடைக்கு ஆடை நீர் கொடுத்துட்டு வந்தவங்கன்னு சொன்னதுனாலதான் அப்ப திருவோண நட்சத்திரம் முதல் பூணூல் அறியக்கூடிய உரிமை நம்மளுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அது ஆதி காலத்திலிருந்து இருக்கு. அது வரலாறு, நாம யாரும் கொண்டு வரல. அதனால திருவோண நட்சத்திரம் நாம பூணூல் அணியணும், அவிட்ட நட்சத்திரத்துல அவங்க பூணூல் அணிகிறாங்க. அவங்க அவங்களுடைய வேதம் தான் அவங்களுக்கு. நாம் ஆடை நெய்கிறோம். நமக்குன்னு நம்ம குடும்பத்துல நல்லது எல்லா விசேஷத்துக்கும் நம்முடைய பூஜாரப்பா வேதம் கற்றவர்களை வச்சுதான் நாம பண்றோம். நாம வெளியாள்களை கூப்பிடுறதில்ல. நம்மளுக்கு குல தொழில் கைத்தறி நெசவு, குலக்கல்வி சமஸ்கிருதம், அதை செய்யறதுக்காக தான் அடுத்து நாங்கள் நோக்கிட்டு போயிட்டு இருக்கிற பயணங்களை. அதனால இதை கண்டிப்பாக தெரிஞ்சுக்கங்க. இப்போ பேக் வழங்கக்கூடிய நல்ல நிகழ்ச்சி இருக்கு. அந்த பேக் வழங்கக்கூடியதை பேக்கோட சேர்ந்து தேவல மகரிஷி படம் இங்க இருக்கு. ஒவ்வொருத்தருக்கும் கொடுக்கப்படுகிறது. இங்க மகளிர் வைக்கிறவங்களுக்கு நாங்கள் ஒப்படைச்சிடுறோம். இப்போ மாணவர்களுக்கு கொடுக்குறோம். நீங்க என்ன பண்றீங்க, உங்களுடைய அம்மா உங்களுக்கு பணப்பை பர்ஸா ஒன்று கொடுத்துருந்தாங்கன்னா அந்த பர்ஸில் என்னையாட்ட ஒரு இமேஜ் வைக்க முடியுமான்னு பார்த்துங்க. தெரியுதா உங்களுக்கு? தெரியுதுங்களா? முடிஞ்சா அப்படி, இல்லைன்னா ஜாமெட்ரி பாக்ஸ் இருக்கு இல்லையா அதுல, இல்லைன்னா உங்க சட்டை பாக்கெட்ல. அதே மாதிரி மங்களிர் வரிக்கு வந்து இருக்கிற ஆண்களுக்கு கொடுக்கறது அவங்க அவங்க தங்களுடைய பையில சட்டையை வச்சுக்கோங்க. நாம் இவர் தான், இவரை நோக்கும் போதெல்லாம் நாம் நாடாண்ட பரம்பரையும் தெரியும்.
நாம் வந்தேரிகள் இல்லை. நிறைய பேர் சொல்லுவாங்க மைசூர்ல இருந்து வந்தாங்கன்ட்டு. இன்னொரு கருத்தை சொல்றேன், நாம் இங்க அரசாட்சி செஞ்சவங்க. கொங்கு மண்டலம் மைசூர் கண்ண நம்முடைய விஜயநகர பேரரசனுடைய கட்டுப்பாடு. இங்க மைசூர் நம்முடைய கன்னடியர் மகாராஜா ஆண்ட பூமி. இதெல்லாம் கொங்கு மண்டலம் மதுரை வரைக்கும். இன்னைக்கு திருப்பரங்குன்றத்துல ஒரு பிரச்சனை ஓடிட்டு இருக்குது, மலையில போய் ஆடு வெட்ட வந்துட்டு. ஆனா திம்மன்னங்கிற ஒரு ஒரு தளபதி அனுப்பி அந்த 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 மலையையே வந்து போராடி பெற்றவர் நம்முடைய கன்னடியர் மகாராஜா. அது எப்படி அந்த திருப்பரங்குன்ற மலை வந்து இப்போ இந்த பிரச்சனை இப்பதான் கிளம்பிட்டு இருக்கு, நாங்க போய் ஆடு வெட்டுவோங்கிறாங்க. ஆனா நம்முடைய மைசூர் நம்முடைய கன்னடியர் மகாராஜா அவர் என்ன, அவருக்கு குலம் மொழி மாறலாம், ஆனா கன்னடியர் ஆண்ட பூமி. நாம் வந்தேர்கள் அல்ல, நாம் இங்கேயே பிறந்தவங்க. மைசூர் மகாராஜா ஆண்டார்னா, கன்னடிய மகாராஜா ஆண்டார்னா, விஜயநகர பேரரசு ஆண்டார்னா நாம் எங்கிருந்து வந்தோம்? இங்கதான் இருந்தோம். அதனால அதுல மட்டும் நீங்க தெளிவா இருந்துங்க. நாம் யாரும் வந்தவர்கள் அல்ல, நாம் இங்கேயே அரசாண்ட பரம்பரை. அது நம்முடைய இவர் அரசாண்டவர், நம்முடைய தேவல மகரிஷி நேபாள நாட்டினுடைய மன்னர், அவருடைய வம்சம்தான் நாம். நாடாண்ட பரம்பரையில் எத்தனையோ பேர் சொல்லலாம். ஆனா உண்மையாக நேபாள நாட்டுல இவருக்குன்னு தனி சிறப்பு வழி இருக்கு அந்த கோயில். நீங்க நேபாளம் போனா அங்க ராமலிங்க சோழேஸ்வரன் கோயில் இருக்கு. அங்க முக்கியமான எல்லா கோயிலும் தேவாங்கர்களுக்கு சிறப்பு வழி உண்டு உள்ள போறதுக்கு. இப்படியெல்லாம் நம்முடைய வரலாறு இருக்கு. இப்ப நம்முடைய முகஜாடையே பார்த்தீங்கன்னா சிலதெல்லாம் நேபாள மன்னராட்ட நேபாளி சாட்டவே சில நம்மளுடைய ஜாடைகள் இருக்கும். நீங்க இனிமேல் பாருங்க, ஒவ்வொருத்தரையும் நாம பாக்குறப்போ என்னை பார்த்தா தெரியாது, நான் சொல்லிடுறேன், என்னை பார்த்தா தேவாங்க நாட்டை யாரும் சொல்ல மாட்டாங்க. இது எவனா அண்ணாச்சி கொடுப்பாட்டு இல்ல தேவ நாட்டுக்கு நாக்கி நாட்டுக்குமாங்க. இந்த உடம்பு தாங்க இந்த கோயிலை காப்பாத்துச்சு, வேற ஒண்ணும் இல்ல. பசுமை நகர்ல அந்த கோயிலை நாங்க மீட்கிறப்போ இந்த பாடி லாங்குவேஜ் தான் போலீஸ்க்கு உதவுச்சு. பதினோரு மணி நேரம் காலை எட்டரைல இருந்து நைட் பதினோரு மணி வரைக்கும். அதுக்கப்புறம் எத்தனையோ சிட்டிக்கு உட்கார்ந்து பேச்சுவார்த்தை, அரசு அதிகாரிகள், மாவட்ட ஆட்சியாளர் எல்லாத்தையும் சந்திச்சு இன்னைக்கு அண்ணன் வழக்கு நடத்திட்டு இருக்காருன்னா அது சாதாரண விஷயம் இல்லை. ஒரு ஓஎஸ்ஆர்ல இந்த கோயில் கட்டிங்கன்னா இந்த பிரச்சனை வரும். இது சொந்த பூமிங்களா? சந்தோஷம். இங்கேயும் பிரச்சனை வருது. ஹெச்ஆர்என்சில லெட்டர் கொடுக்குறாங்க.
சொந்த பூமி என்ன செய்யும்? சொந்த பூமி.
சரி, எதையோ இருந்து போட்டு நீங்க அதாவது ஓஎஸ்ஆர் லேண்ட்ல இப்ப பிரச்சனை என்னன்னா, ஒரு கோயில் பொது இடத்தில் வீட்டு மனைகளுக்காக நாம் ஒதுக்கப்பட்ட இடத்துல அவங்க பொது மக்கள் பயன்பாட்டுக்காக ரேஷன் கடை, மருத்துவம், விளையாட்டுகள் அமைப்பு கொடுக்குற இடத்துல நாம கோயில் கட்டிடுறோம். நம்மளுக்குள்ளேயே ஒருத்தர் வந்து பிராது கொடுத்துட்றாரு, வேற யாரும் வர்றதில்லை, அவர் கொடுத்துட்றாரு. அவங்க ஹெச்ஆர்என்சி கொடுத்துருந்தா திருப்பி கோர்ட்டு கோர்ட்ல கேஸ் போட்டு ஹெச்ஆர்என்சி ஸ்கீம் பிரேயர் மாதிரி நம்ம வச்சுக்கலாம். ஆனா அவர் இடிக்கிறதுக்கே உத்தரவு கொடுத்துட்டாரு.
அப்ப அந்த இடிக்கிறதுக்கு புகார் வந்து நம்ம ஆள் தான். அதை இப்போ நம்ம காப்பாற்றி இங்க வழக்கு நடந்துட்டு இருக்கு. இன்னும் அது கோர்ட்டு, அது சிவில் கேஸ் கோர்ட்டு, அது வரைக்கும் அந்த கோர்ட்டு வந்து அந்த கோயில் காப்பாற்றப்பட்டிருக்குது. அன்னைக்கு இடிக்கிறப்ப மொத்தமாக தூக்க வேண்டிய சூழல் இருந்து இன்னைக்கு அந்த கோயில் ரெண்டு சென்ட் விலைக்கு வாங்கிட்டாங்க. அவங்களுக்கே தெரியாம உள்ள போய் ஊராட்சி தலைவர் சொன்ன அந்த கோயிலை கட்டி அங்க உள்ள இருந்தது ரெண்டு சென்ட் தனியார் இடம். இதெல்லாம் பிரச்சனைக்கு அப்புறம் போய் பார்க்கறது தனியார் இடம் விலைக்கு வாங்கியாச்சு. இன்னைக்கு பத்தடி நிக்குது அந்த கோயில் கர்ப்பகிரகம், பத்தடி முன்னாடியா பின்னாடியா இதுலதான் நிக்குது. இது அணுகிட்டது. இது வழக்கு அவர் ஃப்ரீயா நடத்திருக்காரு, அது உங்களுக்கு தெரியாது. இலவசமாக அந்த sowdeswariamman கோயிலை காப்பாற்ற என்னோட கடமைன்னு சொல்லி இன்னைக்கு வக்கீல் கண்ணன் பண்ணிட்டு இருக்காருன்னா இதை விட என்ன மணி நியாயம் வேணும் சொல்லுங்க பார்க்கலாம். ஒரு அம்மனுக்கு ஒரு பிரச்சனைன்னா எத்தனை பேர் இருக்கும்? நாங்க முழு மூச்சா இறங்கிட்டு இருக்கிறோம், இன்னும் அது முடிகிற வரைக்கும் விட மாட்டோம். அப்படி இந்த ஒய்எஸ்ஆர் லைன்ல கோயில் கட்டுறவங்க கொஞ்சம் யோசனை பண்ணி கட்டுங்க. ஏன்னா அது என்னைக்கு வேணாலும் அரசு ஒரு புகாரை கொடுத்தால் அவங்க இருக்கிற உரிமை உண்டு. அதை அப்புறம் கொடுக்க போறோம், வழக்கு கொடுக்க போறோம்னா ஒட்டுமொத்தமா தமிழ்நாட்டுல இருந்து ஒரு ஆயிரம் ரூபாய் அனுப்புனா கூட போதும் வழக்கு செலவுக்கு. அதை நாங்க பார்த்துக்குவோம், எங்களுக்கு எதுவும் வேண்டியதில்லை. அதை எடுத்து நடத்துறதுக்கு எங்ககிட்ட ரெஜிஸ்ட்ரேஷன் சர்டிபிகேட் இருக்கு. கன்னட தேவாங்க சங்கம் சொல்லிட்டு நாங்க வச்சுக்கிறோம். அதனுடைய அது மூலியமா ஏன்னா ஒரு வழக்கு நடத்தணும், பொதுநல வழக்கு அது வந்து ஒரு சங்கத்தின் மூலியமா நடக்கணும், ஒரு பதிவு சான்றிதழ் வேணும் எங்கிட்ட இருக்குது. அதையும் நாங்க போட்டு பார்த்துடலாம்னு இப்ப பேசிட்டு இருக்கிறோம். கொஞ்சம் டைம் ஆகும். ஆனா நான் சொல்றல, நீங்க சொந்த இடத்துல கட்டினாலும் ஹெச்ஆர்என்சி உள்ள நுழையுது, தனியார் நீங்க வந்து கவர்மெண்ட் இடத்துல கட்டினாலும் உங்களுக்குள்ள ஒரு கருத்து வேற்றுமை இருந்தா ஒரு புகார் போயிடும். இது எல்லாத்தையும் ஆகாத அளவுக்கு இந்த ஊர்ல இருக்கக்கூடிய பெரியவங்க எல்லாத்தையும் அரசு அனுசரிச்சு, பெரியவங்க சொன்னாலும் சரி சின்னவங்க சொன்னாலும் சரி, அட வாடா நீ உட்கார்ந்து செய்யடாப்பா, உனக்கு என்ன வேணும் செய்ய, இந்த நீ நீ இறங்கி நிர்வாகத்துல வா, பேசிட்டு இருக்கிறவனுக்கு உள்ள ஓட்டிங்கன்னா வேலை முடிஞ்சு போச்சு. ஒரு நிர்வாகத்தை வெளியே வச்சு அவரை பேச விட்டா பிரச்சனை, உள்ள உடனே நீ செயல்பட நீங்க அந்த கஷ்டத்தை நீயே பாஞ்சு ஒரு பொறுப்பு கொடுத்துருங்க, பிரச்சனைகளே வராது. இதுதான் எல்லா பக்கம் வர்றது. ஏன் ராமலிங்க சௌடேஸ்வரன் கோயில் இத்தனை கோயில் அங்க போயிட்டு ஹெச்ஆர்என்சிக்கு போகுதுன்னா, ஊர் பொறுப்புகள்ல இருக்கக்கூடியவங்க சில பேர், நான் எல்லாத்தையும் சொல்றேன், சில பேர் அந்த மக்களுடைய கருத்துக்களை கேட்காததுனாலதான் இன்னைக்கு ஹெச்ஆர்என்சியில பல கேஸ் நடந்துட்டு இருக்கு. அதனால அதையெல்லாம் நீங்க தவிர்த்துக்குங்க. மற்றபடி ஒண்ணும் இல்லை. இனி பேக் வழங்கக்கூடிய நல்ல நிகழ்ச்சி இருக்கு. இந்த திருவுருவ படம் குடும்பத்திலே கொடுத்தாலும் அம்மா இந்த ஒவ்வொரு வீட்லையும் ஒவ்வொரு நெசவாளர் வீட்லையும் இந்த படம் இருக்கணும். இந்த படம் இந்த சைஸ்ல, அதாவது நாங்க கொடுத்துற சின்னது, அதை நம்ம அறக்கட்டளையிலிருந்து கொடுத்துருக்காங்க. அவரே பேக்குமே நாம கோரிக்கை வச்சனால பத்தாயிரத்தி எட்நூறு காப்பி கொடுத்துருக்காங்க. ஒண்ணு ரெண்டு இல்லை, பேக் உங்களுக்கு, ஆனா பத்தாயிரத்தி எட்நூறு சுவாமி படம் எங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இப்போ உங்க ஊருக்கு ஒரு இரநூறு கொடுக்குறோம். நீங்க அதை வந்து ஆண்கள் பாக்கெட்ல வச்சுக்கலாம், பெண்கள் பூஜை அறையில வச்சுக்கலாம். அது சின்னதா இருக்கு. முடிஞ்சா நீங்க ஒரு ஐம்பது ரூபா செலவு பண்ணி, ஒரு நூறு ரூபா செலவு பண்ணி இதை வந்து இந்த இப்ப போட்டுக்கணும்ல படம் பெருசா, அதை ஓரளவுக்கு சின்னதளவுக்கு போட்டு நீங்க பூஜை எழுதிங்க. கண்டிப்பாக தேவல மகரிஷி படம் வேண்டும், ராமலிங்க sowdeswariamman படம் இருந்தால் சந்தோஷம். இல்லைன்னா கோயிலுக்கு நீங்க அனுதினம் வர போறீங்க. அதனால நெசவு உட்காரவங்க, நான் சொல்றது கைத்தறி நெசவு உட்காரவங்க ஒவ்வொருவரும் வணங்க வேண்டியது தேவல மகரிஷி. முதல்ல இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிறவங்க ஒவ்வொரு நெசவாளரும் தமிழ்நாட்டுல எங்க இருந்தாலும் சரி, ஆந்திரா தொடர்பு இருக்கு, பாண்டிச்சேரி தொடர்பு இருக்கு, கர்நாடகா, கேரளா, எல்லா பக்கம்.